வணக்கம், நான் subavee veerapandian. புதிய இரண்டாயிரம் ரூபாய் தாளில் ரூபாய் இரண்டாயிரம் என்று தேவநாகரி எண்களால் குறிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று மதுரையில் இருக்கிற உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிரிவின் மூன்றாவது உட்பிரிவு இப்படி தேவநாகரி எண்களை பயன்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு நாடாளுமன்றம் தனியாக சட்டத்தை உருவாக்கியிருக்க வேண்டும் என்று கூறுகிறது. Parliament may by law provide for the use of Devanagari numerals என்று அது சொல்லுகிறது. தேவநாகரி எழுத்து வேறு, தேவநாகரி எண்கள் வேறு. எனவே அந்த நீதிமன்றத்தின் நீதிபதி இப்படி அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக பொறிக்கப்பட்டுள்ள இந்த எண்களை மாற்றி புதிதாக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டால் என்ன என்று கேட்டிருக்கிறார். புதிய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளுக்கும் ஆபத்து வந்திருக்கிறது.